குவாலகுபுபாருவில் பொய் பிரச்சாரங்களை இந்திய சமூகம் நம்பக்கூடாது, இது சமுதாயத்திற்குத்தான் பாதிப்பு என்று தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் வலியுறுத்தினார். பிரச்சார காலத்தில் பொறுப்பற்ற சில தரப்பினர் அவசியமற்ற பிரச்சாரங்களை செய்வதாக டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் சுட்டிக்காட்டினார். அவதூறுகளை பரப்புவதற்கு சமூக ஊடக தளங்களை பயன்படுத்துவதும் இதில் அடங்கும் என்றார் அவர்.
சும்மா நம்ம வந்து இந்த இந்த மீடியா வந்து நம்மளை வந்து நம்ம பார்க்கணும். வந்து வந்து ரொம்ப முக்கியம் வந்து சோஷியல் மீடியாவில் நம்மளை வந்து இந்த நியூஸை ரொம்ப பத்திரமா பார்த்துட்டு அப்புறம் தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். ஏன்னா நிறையா வந்து பொய் செய்தி இந்த மாதிரி ஒரு ஃபிட்னா எல்லாம் வந்து உருவாக்குறாங்க. ஸோ நம்ம என்ன செய்யணும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் நம்மளோட ஆன்லைன் மீடியாவும் yang telah diiktirafkan, அந்த மீடியா தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வாங்க.
இன்று ஞாயிற்றுக்கிழமை சிலாங்கூர் சுங்காய் புலோவில் நடைபெற்ற அமானா இக்தியார் மலேசியா ஏ I am உடனான நோன்பு பெருநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். ஒரு சுயேட்சை வேட்பாளர் உட்பட நம்பிக்கை கூட்டணி, பெரிக்காத்தான் நேஷனல், மலேசிய மக்கள் கட்சி பி ஆர் எம் ஆகியவற்றின் வேட்பாளர்கள் கோலகுபுவாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் களம் இறங்கியுள்ளனர். இங்கு நான்கு முனை போட்டி நிலவுகிறது. கோலகுபுபாரு சட்டமன்ற உறுப்பினரான ஐம்பத்தெட்டு வயது லீ கி ஹியோங் புற்றுநோயினால் கடந்த மார்ச் இருபத்தோராம் தேதி உயிரிழந்ததை தொடர்ந்து இந்த இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இத்தேர்தலுக்கான வாக்களிப்பு எதிர்வரும் மே பதினோராம் தேதி நடைபெறும் நிலையில் மே ஏழாம் தேதி முன்கூட்டியே வாக்களிப்பு நடைபெறும்.